Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து கோயிலில் உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெல்லை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா, அம்மா நீங்கள் மட்டும் எங்களுக்கு உதவி செய்யலைன்னா வேறு யார் உதவி செய்வா, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். மாரி இப்படி இருக்கா, என்னாலேயும் வந்து தேவி அம்மாவை கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் ராகேஷ் கிட்டேருந்து என் குழந்தைய வந்து மீட்டெடுத்து தரணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அடுத்த நொடியை வந்து அம்மன் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து தேவி அம்மா வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டோன்னே வந்து ராகேஷுக்கும் அந்த இடத்துல அந்த மந்திரவாதிக்கும் என்ன பண்ணும் எது பண்ணும் சுத்தமாக தெரியல. இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இன்னொரு பொருள் நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் வந்து அவங்கள இந்த வட்டத்தை விட்டு தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. சிஸ்டர் நமக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு சிஸ்டர், இனிமேட் நம்ம இங்கேயும் தப்பிக்க முடியுமா என்ன ஏதுன்னு தெரியலங்கிற மாதிரி தான் பாட்டியத்தின் உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியும் சும்மானு இருடா, அது வேற நம்மளை வந்து பாத்திர போகுது அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு நம்ம தப்பிக்கணும்னா அம்மன் காலில் விழுந்தா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அம்மன் காலில் வந்து விழுவுறாங்க. ஆத்தா என்னை மன்னிச்சிரு ஆத்தா, தயவு செஞ்சு எங்களை விட்டுரு, நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து பத்திரவாதி வந்து நல்லா தூங்க வச்சிடுறாங்க. அடுத்தது வந்து நம்ம ராகேஷையும் வந்து தூங்க வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அடுத்த நொடியை வந்து மறைஞ்சிடுறாங்க. சூர்யாவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல அந்த அம்மன். இந்தா சூர்யா, உன்னோட வேண்டுதல் என் மனசை வந்து குளிர வச்சிருச்சு, அதனால தான் உனக்காக நானே வந்துட்டேன். நீ கேட்ட பார்த்தியா, நீங்கள் வரலன்னா வேறு யார் எங்களை வந்து காப்பாற்றுவா, மாரிக்கு நீங்கள் தானே அம்மான்னு சொன்னீங்களே, இந்தா உன்னோட தேவின்னு மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சூர்யா வந்து சாஸ்திரியோட குழந்தை பேர் தான் தேவின்னு அந்த மீனிங்கில் வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தாப்பா நிச்சயம் வந்து என் குழந்தைய வந்து காப்பாற்று, நீ போயிட்டு வா, மாரிக்கு எப்போதும் வந்து ஆதரவாக நான் இருக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து அந்த இடத்த சொல்லிடுறாங்க. சிஸ்டர் நம்ம தோற்று போயிட்டோமே சிஸ்டர், இப்படி ஒரு மாயாஜாலம் நடக்கும்னு தெரியாமையே போயிடுச்சு, கடைசி வரைக்கும் நம்மளை வந்து அமைச்சு விளையாட்டு விளாட்ற மாதிரியே ஆயிடுச்சு சிஸ்டர், நம்ம ஒரு வாட்டி கூட ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு, அந்த வலியும் வேதனையும் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குடா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து தாரா வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க பக்கம் பக்கமாக வசனம் தான் பேசுவாங்க, ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்துல ஜெயிச்சிருக்காங்களா, ஜெயிக்கையாவது முடியுதா? கடைசி நேரத்தில் வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. எப்படியோ நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குது, ஆத்தா ரொம்ப நன்றி ஆத்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சங்கரபாணி சூர்யா வந்து அப்படியே வந்து குழந்தைய எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க தேவி அம்மாவை கூட்டிகிட்டு. அப்போன்னு பார்த்து தேவி அம்மா வந்துட்டாங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் நீங்கள் குழந்தைய கூப்பிட்டு வந்துட்டீங்களே, அதனால் மாரிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி தான் சொல்லும்போது அப்படியே வந்து தேவி அம்மாவை பக்கத்தில் வந்து வைப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கிட்டக்கு வந்து பாப்பா வந்து கன்னத்தில் வந்து கை வைக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து அவங்க கை கால்லாம் லைட்டாக வந்து அசையுது. இன்னொரு பக்கம் வந்து திருப்பி வைங்கங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்க வந்து சொன்னதுனால அப்படி வைக்கிறாங்க. மாறி வந்து கண் திறந்துட்டாங்க. தேவி அம்மாவை பார்த்தோன்னா அப்படியே, ஏய் தேவி அம்மா வந்துட்டாங்க, எனக்கு சந்தோஷம் தாங்கலை, வந்துட்டிங்களா வந்துட்டிங்களா, என்னை பார்க்காம உங்களால் இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து முத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து ஏகப்பட்ட பொருளாக வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் வந்து நம்ம மாரியே வந்து எடுத்து விட்டுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது மாதிரி ஒரு அதிசயத்தை நான் பார்த்ததே இல்லை, நான் போய் வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்கள கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. பரவாயில்லையே, பாப்பா வந்துட்டாங்களா, இனிமேட் பிரச்சனையே இல்லை, சந்தோஷமாக இருக்க வேண்டியதான். இதெல்லாம் மனசு கொடுக்குற வலு தான். நம்ம சூர்யா தெரிஞ்சுக்கங்க, மனசு மட்டும் தைரியமாக இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். மனசை மட்டும் திடமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்கிற மாதிரி சூப்பராக அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொல்கிறாங்க. அடுத்தது என்ன, கொண்டாட்டம் தான். நீங்கள் போய் மிச்சம் இருக்கிற பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து டடபடலாம் வந்து கொண்டாடுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சூர்யா கிட்ட கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிறாங்க. சூர்யா கிட்ட வந்து அவங்க கொடுத்தாங்கள அந்த அம்மன் அவங்க வந்து அப்படியே கொடுக்குறாங்க. சூர்யா வந்து வாங்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து திருப்பி இன்னொரு வாட்டி வந்து நம்ம மாறிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படியா, இது எல்லாம் என்னோட அம்மா பண்ண வேலையா, அம்மா உன் கருணையே கருணமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, தேவி அம்மாவை இந்தா வாங்கிக்க, என்னோட குழந்தைய நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ராகேஷும் சும்மா விடக்கூடாது, நம்ம எதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம், அதிகாரின்ட்டு எதையும் சொல்ல வேணாம், ஏன்னா அந்த அம்மனே வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க, ராகேஷும் கூட இருந்த உதவி செஞ்சவங்களையும் வந்து அவங்க நல்லா வந்து தூங்க வச்சுட்டாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே ஹஸ்பண்டு சார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாதம் வந்து மாறி ஆஸ்னி ஸ்ரீஜா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. பார்வதி சூர்யாலேருந்து எல்லாரும். ஒரு பக்கம் தாராவும் சங்கரபாணியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தேவியை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சே சிஸ்டர். ஆமாம், அவள் போன வருஷம் என்கிட்ட சொன்னது என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. நான் வந்து உன் முன்னாடி வந்து நிற்பேன், அதுக்கப்புறம் பெரியவளாக ஆவேன், உன்னை நான் பத்திரமா வந்து அமுச்சு வைப்பேன்னு சொல்லி அவள் சொன்னான். இது எல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அவள் சொன்ன விஷயத்தெல்லாம் இன்றைக்கி வேணால் நான் தோற்றுருக்கலாம், ஆனால் அடுத்த முயற்சியில் நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கும் வந்து நிரூபிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அந்த இடத்துல என்ன செய்யணுன்னே தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சங்கரபாணி. சிஸ்டர் நீங்களும் ஆரம்பத்துலேருந்து தான் போராடுறீங்க, ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தா ஜெயிச்சிங்களான்னு பார்த்தா ஜெயிக்கவே முடியலையேன்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க.
ஒரு பக்கம் நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க, மாரி இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? மாரி வீட்டுக்குள்ளே வந்தோடனே தாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயம் ஜெயிக்க முடியாது. என் அன்பை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் வந்து என் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஆனால் என்ன விரோதியாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எப்போதும் கடைசி வரைக்கும் தோத்துட்டு தான் இருக்காங்க. கூட இருந்தே வந்து சில பேர் வந்து காரியத்தை சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால எதையுமே வந்து சாதிக்க முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசும்போது, சிஸ்டர் மாரி யாரை சொன்னான்னு தெரிஞ்சிச்சா? உங்களை தான் சிஸ்டர் சொன்னாங்க அப்படின்னு சங்கரமணி வந்து பேசும்போது, டேய் எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, விடு பார்த்துக்கலாம், மிச்சம் இருக்கிற இந்த செலிப்ரேஷனை வந்து கொண்டாடிடலாம். இன்னும் வந்து பாப்பாவுக்கு வந்து கேக் வெட்டி கொண்டாடல, கேக் எடுத்துகிட்டு வந்து கொண்டாடிட வேண்டிதான் அப்படின்னு கேக்கை வந்து அப்படியே வந்து எடுத்து வைக்கிறாங்க நம்ம ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும். அவங்க செம்மையாக வந்து தாரா வந்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் வந்து இவங்களோட வேலையாக தான் இருக்கும். ஆமாம்மா இவங்களோட வேலையாக தான் இருக்கும் தெரியுமே. ஆனால் அம்மனே வந்து நமக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அம்மன் வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து தாரா வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்களே, அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி பாப்பா கையாலே வந்து இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னோன்னா அதே மாதிரி கையை பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே குட்டி பீஸ் எடுத்து பாப்பா வாயில் வந்து வைக்கிறாங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தேவி அம்மாவுக்கு அப்படின்னு க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாரி வந்து சந்தோஷப்படுற விஷயத்தை வந்து தாராவால் ஏற்றுக்கவே முடியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.